Hi, hello, welcome back to our channel Anitha Viji. நம்மளுடைய சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, கடன் அப்படிங்கிற ஒன்று எல்லாருக்கும் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது இல்லையா? அந்த கடன் தீரணும் அப்படின்னா நாம் என்ன பாடலை பாடணும் அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். அதுதான் இன்னைக்கு வீடியோ, சரிங்களா? திருஞான சம்பந்தர் அருளிய பாடல் தான் இது. ஓகே, வாங்க பாடலாம். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உன் கழல் தொழுதெழுவேன். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உன் கழல் தொழுதெழுவேன். கடல் தனில் அமுதொடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றெனக்கு இல்லையேல், அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரணே, அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறையரணே. நன்றி.